ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்னா, இந்த கோகோனட்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து தேங்காய் திருவுறப்போ ரொம்ப கஷ்டப்படுவோம். எப்பொழுதுமே நம்ம சமைச்சிட்ருக்கிற டைமில் அது திருவுறத்துக்குன்னு ஒரு டைம் நம்ம ஒதுக்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். இதை எப்படி நம்ம திருவாமல் என்ன மெத்தடில் நம்ம இதை க்ளீன் பண்ணி எப்படி நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம், ப்ளஸ் எப்படி நம்ம வேலையை டெய்லி லைஃப் வேலையை ஈஸியாகிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இதேமாரி குக்கரில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பாதி தேங்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நான் பாருங்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்கேன்னு, இந்த அளவுக்கு வச்சா போதும். க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒரு விசில் வர அளவுக்கு நம்ம வந்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. ஓகே, நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்படி தான் இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கையை உடனே வச்சிடாதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும். பார்த்து எடுங்க, ரொம்ப சூடாக இருக்குது. ஸோ நான் கரண்டி யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா அது ஆறிடும். நான் வீடியோனால் நான் உடனே உடனே பண்ணுறப்ப அதுமாரி பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். உடச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக அந்த மேலே உள்ள ஓடு தனியாக கைண்டு வரும், அந்த மாரி வந்துடும். நம்மளுக்கு வந்து அதை உடச்சி ரொம்ப கஷ்டப்படுவோம், அதுமாரி இருக்காது. இது என்னன்னு தெரியல, நான் கரெக்டாக பண்ணலன்னு நினைக்கிறேன் இந்த விஷயம். இன்னொரு தேங்காய் நான் பண்ணுறேன் பாருங்கள். அது கரெக்டாக ரிமூவ் ஆணுச்சு ஸ்கெல்லுலேருந்து, ஓட்லேருந்து தனியாக வந்துடும். நம்ம ஜஸ்ட் ரிமூவ் பண்ணாலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், இது அழகாக ரிமூவ் ஆகிடுச்சு. ஸோ இதேமாரி தான் வரும் மோஸ்ட்டு. சில நேரத்தில் அதில் ஒட்டிக்கும், அதை நம்ம வந்து ஒன்றும் பயப்படணும். இதேமாரி நம்ம கீறி எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். ரொம்ப நம்ம நா நார்மலாக குக் பண்ணாதப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த ஓட்லேருந்து எடுக்கிறது ரொம்ப கையெல்லாம் வலிக்கும். நான் நிறையா வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். இது வந்து அதுமாரி இருக்காது, ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். ஸோ இதைமாரியும் எடுத்து வச்சுக்கலாம். அதை நம்ம வந்து ரெண்டு விதமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒன்று அந்த மேலே உள்ள ஸ்கின்னு ஸ்கின்னோடையும் வச்சுக்கலாம். கிரேவிக்கெலாம் போடுறப்போ பார்த்திங்கன்னா அது ரிமூவ் பண்ணிட்டு போட்டோம்னா பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோகோனட் பேஸ்ட்டு நல்லா ஒயிட்டாக இருக்கும். நான் இதனால் ரிமூவ் பண்ணிட்டும் காட்டுறேன், ரிமூவ் பண்ணாமையும் காட்டுறேன். இது ரிமூவ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நம்ம ஒரு கண்டெய்னரில் இந்த மாரி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆனால் அதுக்குன்னு ரொம்ப நாள் வச்சுக்காதீங்க, ஒரு ஒன் வீக்குக்கு அந்த மாரி தேவையான அளவுக்கு வச்சுங்க. இது வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ணாமல் நம்ம இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ரெண்டுத்தையுமே நான் உங்களுக்கு பேஸ்ட் பண்ணி காட்டுறேன். என்னென்ன மெத்தடில் நம்ம ஸ்டோர் பண்ணலான்னு நான் எல்லாத்தையுமே இன்றைக்கி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு மிக்ஸி எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸி எடுத்துக்கங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு பூ தேங்காய் பூ மாதிரி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். மிக்ஸி எடுத்துகிட்டு நம்ம தேவையான அளவுக்கு கோகோனட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணோடனே இதை வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் ஊற்றாதீங்க, ஜஸ்ட்டு ஒரு டூ செகண்ட் பல்ஸ் ஓட்டுங்க போதும்.
இதை மாரி வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா நீங்கள் பொரியல் அவியல் மேலே தூவுறதுக்கு தேங்காய் பூ போடுவோம்ல, ஸோ அதுக்கு இதைமாரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இது ஒரு தனியாக நீங்கள் அடித்து ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் கீழே வைக்காதீங்க, ஃப்ரீசரில் வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் குக் பண்ணுறதுக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே, இப்போ மார்னிங் நீங்கள் உங்களுக்கு தேங்காய் தேவைப்படுதுங்கிறப்ப எடுத்து நீங்கள் வெளியில் வச்சுருங்க. இது நான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் இப்படி தான் வரும். இதை நான் எனக்கு கோகோனட் மில்க்கு தான் எடுக்க போகிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின்னோட உள்ளது. ஸ்கின்னோட உள்ளதுக்கு கலர் உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்டாக ப்யூர் ஒயிட்டாக இருக்கும். இது நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு இப்போ நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுதான் ஸ்கின் இருக்கிறதுக்கும் இந்த மேலே அந்த கருப்பு இல்லாததுக்கும். இது தேங்காய் பூ நீங்கள் பொரியலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.